ஏப்ரல் 14 பிற்பகல் 1:30 மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் மாமன்னன் சித்திரை திருநாள் சிறப்பு திரைப்படம்.
கீழே விழுந்ததுதான் விழுந்தா, அப்படியே செத்து தொலைஞ்சிருந்தா இதோட நம்மள புடிச்ச பீட ஒழிஞ்சுதுன்னு நாம நிம்மதியா இருந்திருப்போம்.
அக்கா, பெரியவருக்கோ என்னோட புருஷனுக்கோ கொஞ்சம் கூட அறிவுங்கிறதே இல்லக்கா. அந்த மூதேவி வீட்டை விட்டு வெளியில போனா அவங்க ரெண்டு பேரும் ஆரத்தி எடுக்காத குறையா தாங்குறாங்க.
பிச்சைக்காரியா இருக்கிறப்பவே இவளை இப்படி உள்ளங்கையில வச்சு தாங்குறாங்களே, என்ன மாதிரி கொஞ்சம் வசதியா இருந்துட்டா இவதான் இந்த வீட்டையே அதிகாரம் பண்ணிருப்பா போல.
அக்கா, அந்த அகோரி இவ ஒருத்தியாலதான் நம்ம எல்லாரோட உயிரும் போக போகுதுன்னு சொன்னாரு. ஆனா இப்போ இவளோட உயிர் ஊசலாடிட்டு இருக்கே.
சார், இப்போ வரைக்கும் நான் இவங்களுக்கு கொடுத்துருக்கிற ட்ரீட்மெண்ட்டு ஜஸ்ட் டெம்பரவரி தான். கீழே விழுந்ததுல காலில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு, பிளட் வேற நிறைய லாஸ் ஆயிருக்கு. கீழே விழுந்ததுல எங்க ப்ராப்ளம் இருக்குன்னு முழுசா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் இவங்களை ஸ்கேன் எடுக்க வெளியில கூட்டிட்டு போனோம். அதுதான் இதுக்கான ஒரே சொல்யூஷன். இந்த பொண்ணு கிரிட்டிக்கலா இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல கூட நீங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறீங்க? Anything personal problem?
சரிங்க டாக்டர், உங்க வேலை முடிஞ்சிருச்சு, நீங்க கிளம்பலாம்.
நான் தான் சொன்னேன்ல, இன்னும் ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணல, இது ஜஸ்ட் டெம்பரவரி தான். அப்புறம் ஏன் அடம் பிடிக்கிறீங்க? நீங்களே இவங்களை கூட்டிட்டு வாங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கேன் எடுக்க போலாம்.
வந்தோமா, சொன்னதை செஞ்சோமா, நாலு காசு பார்த்தோமான்னு போய்கிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு அதிக பிரசங்கித்தனமா எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றோமோ அதை செய்யுங்கன்னு சொல்லி நீ எங்களை கட்டாயப்படுத்தக்கூடாது.
என்ன ஜனா சார் இதெல்லாம்? நீங்க சொல்லி தானே நான் இங்க வந்தேன். அப்படி நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்னு பெரியவர் இவ்வளோ கோவப்படுறாரு? சொல்ல வேண்டியது என்னோட கடமை, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
டாக்டர், நீங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மெடிசன்ஸ்லாம் என்னன்னு சொல்லுங்க, நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம். மற்ற எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஃபோனில் டீட்டெயிலாக சொல்கிறேன் டாக்டர்.
நர்ஸுக்கிட்ட எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வேணும்னா அவங்கள கேளுங்க.
Okay doctor.
சரிங்க, நான் அப்போ வரேன்.
ஆ சரி.
எப்படி நான் விழுந்தேன்? நான் தான் மாடியில இருந்து விழுந்தேன்னு சத்யாக்கா சொல்றாங்க. ஏன் துணியெல்லாம் கலைஞ்சிருக்கு? என்னாச்சு? அம்மா, அம்மா, அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? எதுக்காக எனக்கு எவ்வளவு வலியும் வேதனையும் கொடுக்குற? என் உடம்புல இருந்து எதுக்கு இவ்வளவு ரத்தம் போகணும்? எப்பவுமே நல்லவங்களுக்கு தான் சோதனை அதிகமா கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு எவ்வளவு சோதனை தாங்காதுமா. சின்ன வயசுல அம்மா அப்பாவை இழந்த எனக்கு அம்மாவோட அம்மாவா அப்பாவோட அப்பாவா என் அக்காவும் அவங்க வீட்டுக்காரரும் தான் இருந்தாங்க. அவங்களையும் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்ட. எல்லாத்தையும் தாண்டி நான் சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டது ஒன்னே ஒண்ணுதான், கௌரி என் கூடவே இருக்கணும்னு தான். எனக்கு அதுவும் இல்லாம போயிருச்சு. கௌரி பாப்பா ஒரு மூலையிலயும் நான் ஒரு மூலையிலயும் கிடக்குறேன்.
ஆனா ஒரு வகையில கௌரி பாப்பா இங்க இல்லாததும் நல்லதுதான். இல்லனா எனக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்து அவ ரொம்ப மனசு விட்டுருவா. நாங்க ஊர்லயே நிம்மதியா சந்தோஷமா பூ கட்டுவோம். இப்போ என்னடானா எங்க வாழ்க்கையில பூகம்பம் விழுந்த மாதிரி இருக்கு.
பாத்தீங்களா அத்தை, தட்டுல சாப்பாடு இருக்கு, ஆனா அதை கொஞ்சம் கூட மதிக்காம எவ்வளவு அழுத்தமா உட்கார்ந்துட்டு இருக்கான்னு பாருங்க.
விட்ரி, அவ சாப்பிடல நீங்க யார் அழுதா? அவ சாப்பிட்டா சாப்பிடட்டும், இல்லைன்னா செத்து தொலையட்டும்.
சரி விடுங்கக்கா, அந்த துர்கா மேல இருக்கிற கோவத்தை எதுக்கு வீணா மேல காட்டுறீங்க?
எப்படி டென்ஷன் ஆகாம கோபத்தை காட்டாம இருக்க முடியும்? அந்த அகோரி 6 நாள் தான் நமக்கு கொடுத்திருக்காரு. இப்பவே 3 நாள் முடிஞ்சிருச்சு. நினைச்சு பார்த்தா வயித்துல புளிய கரைக்குது. சாவு கண்ணு முன்னாடி வந்து வந்து போகுது.
உங்களுக்காவது பரவாயில்லக்கா, எனக்கு எப்படியெல்லாம் தோணுது தெரியுமா?
எப்படி தோணுது அத்தை?
முடிஞ்சு போன இந்த 3 நாள்ல எனக்கு 3வது நாள் காரியமே நடந்த மாதிரி இருக்கு.
ஏய், வாயை கழுவு. எங்க இருந்தோ வந்தவ அவளே குத்துக்கல்லு மாதிரி இருக்கும்போது நாம எதுக்காக சாகணும்?
அதுவும் கரெக்ட் தான் அத்தை, நாம எதுக்கு சாகணும்?
இத பாருங்க, இன்னும் இருக்கிற இந்த 3 நாளைக்குள்ள நாம உருப்படியா ஏதாவது ஐடியா பண்ணி அவளை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்.
அவளெல்லாம் எங்கக்கா துரத்த போறோம்? நடக்கவே நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அகோரி சொன்ன மாதிரி அவதான் இந்த வீட்டை விட்டு நம்ம எல்லாரையும் துரத்த போறா.
நாம எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டு இருக்கோம். அதனாலதான் ஒவ்வொரு தடவையும் நாம போட்ட பிளான்ல இருந்து அவ தப்பிச்சுக்கிட்டே இருக்கா.
நீங்க சொன்ன மாதிரி எனக்கும் அந்த டவுட் இருக்கு அத்தை.
ஏண்டி, எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீ சொல்லுவியா? முன்னாடியே உனக்கு டவுட் இருக்குன்னு அப்பவே நீ சொல்லிருக்கணும்ல, இப்ப என்ன மறுபடியும் சொல்ற?
ஷூ, கொஞ்சம் அமைதியா இருங்க. நமக்கு மிச்சம் இருக்கிற இந்த 3 நாள் மட்டும்தான் நாம உயிரோட இருக்க போறோமா இல்ல அந்த ஒண்ட வந்த பிடாரி உயிரோட இருப்பாளாங்கிறத முடிவு பண்ணும்.
அக்கா, அசோக் கூட ஏதோ அவன் வேலை விஷயமா வெளியூர் போகணும்னு சொல்லிட்டு இருந்தான். ஒருவேளை அவன் இங்க இருந்திருந்தா நம்ம பிளானுக்கு ஏதாவது சப்போர்ட்டா இருந்திருப்பான்ல.
அத்தை, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது.
வீணா சொல்றதுதான் சரி. இந்த 3 நாள்ல நம்ம பிளானுக்கு குறுக்க நிக்கிற யாரா இருந்தாலும் அவங்க நமக்கு தேவையே இல்ல.
இப்படிதான் கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி நம்ம கிட்ட கத்திக்கிட்டு இருந்தவன் அதுக்கப்புறம் போய் திடீர்னு அவ கழுத்துல தாலிய கட்டி தொலைச்சிட்டான். அதுக்கப்புறமா என்னடா இதுன்னு நாம போய் கேட்டதுக்கு எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாது, நான் தாலி கட்டவே இல்லைன்னு நமக்கு ஷாக் கொடுக்கறான். அதனால அவன் ஊருக்கு கிளம்பி போறவன் போகட்டும். அவன் திரும்பி வரும்போது ஒண்ணு அவ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, இல்லைன்னா உயிரோடவே இருக்கக்கூடாது.
அத்தை, நீங்க சொன்ன மாதிரி பாத்ரூமை கிளீன் பண்ண யூஸ் பண்ற ஆசிட ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்ப என்ன பண்றது?
கொஞ்சம் கொஞ்சமா இப்ப எந்திரிச்சு நடக்க முடியாம இருக்கிறவள முதல்ல நடக்க விடாம ஆக்கணும். அப்புறம் அணு அணுவா அவளை துடிக்க வச்சு சித்திரவதை பண்றதுல அவளே வெறுத்து மனசு நொந்து போய் சொல்லாம கொள்ளாம ஓடி போகணும். இல்லனா விரக்தியில தன்னோட நிலைமைய நினைச்சு நினைச்சு நொந்து போய் சாகணும்.
இப்ப என்னக்கா பண்ண போறோம்?
உடம்புல அங்கங்க அடிபட்டு ஏற்கனவே அவ பஞ்சர் ஆகி கிடக்குறா. இப்ப நாம பண்ண போறதுல அவ கால் சும்மா நெருப்புக்குள்ள நிக்கிற மாதிரி கத கதன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
அத்தை, சூப்பர் ஐடியா அத்தை. நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம். வாங்க.
வா
அது
காவேரி, இதை எங்கேயாவது மறைச்சு வச்சுட்டு அவளை கூட்டிட்டு வா.
ம் ம் சரிக்கா.
போ வீணா, நீ வா.
பாத்து பாத்து துர்கா, அந்த டைனிங் டேபிள் பக்கத்துல கீழே ஃபுல்லா தண்ணி கொட்டி கிடக்குது. பக்கத்துல வேற கிளீன் பண்ணாம டஸ்ட் எல்லாம் கிடக்குது. நீ வந்து ஒரு 10 நிமிஷம் மாப் போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடு. வரியா? ம்
ம், சரிங்கம்மா, நான் வந்து பண்ணிடுறேன்.
ம் இல்லம்மா, உனக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா சொல்லு, என்னால முடிஞ்சதை நான் பண்றேம்மா.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா, நானே க்ளீன் பண்றேன். நான் இப்ப வந்து மாப் போட்டுறேன்.
சரி சரி, சீக்கிரமா வந்துரு.
ம்.
ம். சக்சஸ்கா வந்துட்டு இருக்கா.
ம், Okay okay.
அக்கா வரா வரா.
ம், காவேரி.
அக்கா.
ம்.
ம். என்னாச்சுமா துர்கா?
ஒன்றும் இல்லைம்மா, திடீர்னு தலை வலிக்குது.
உன்கிட்ட எல்லாம் நல்ல விதமா பேச வேண்டியது இருக்கு பாரு. எல்லாம் எத்தோல இழுத்து. என்ன பண்றது, 3 நாள் தாண்டி உனக்கு டைமு, அதுக்குள்ள உன் கதையை முடிக்கணும்ல. சரி, நீ வா, நான் இந்த பக்கெட்டை மட்டும் எடுத்துட்டு போறேன்.
ஐயோ பரவாயில்லம்மா, நானே எடுத்துட்டு வரேன்.
நான் சொல்றதை கேளு துர்கா. அந்த மாப் குச்சியை கொடு, நான் எடுத்துட்டு போறேன்.
இல்லம்மா, இதையும் நானே எடுத்துட்டு வரேன்.
ம் சரி வா. வா துர்கா. அதோ அந்த இடம், அந்த இடம்லாம் கிளீன் பண்ணிடு.
ஆ சரிங்கம்மா.
பண்ணு.
சீக்கிரமா பண்ணுமா. அப்படியே கொஞ்சம் தள்ளி போய் பண்ணு. அதோ அங்க தண்ணியெல்லாம் இருக்குல்ல, அங்கதான்.
பாடா.
அப்பா.
ஏய், என்னடி மறுபடியும் உன்னோட நடிப்பு ஆரம்பிச்சிட்டியா?
இல்ல,
ஓசியில உட்காந்து சாப்பிடுறப்போ நல்லா இனிக்குது, ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னா மட்டும் உனக்கு வலிக்குதோ? ஏய், இப்ப எதுக்கு கத்தி ஊற கூட்டுற? இங்க யாரு உன்னை என்ன பண்ணா? ஏற்கனவே உனக்கு என்ன நடந்தாலும் நீ எது பண்ணாலும் அந்த பழி பாவம்லாம் எங்க தலையில தான் வந்து விழுது. இவ்வளவு ஏன், நீ ஒருவேளை சாப்பிடலன்னா கூட அவர் என்ன அடிக்கிற அடியில ஏன் கண்ணன் தான் செவக்குது. சொல்ல போனா எனக்கு நடக்கிற கொடுமைக்கெல்லாம் நான் தான் உன்ன மாதிரி கத்தணும், அலறி துடிக்கணும்.
என்னால முடியலம்மா, காலையில எரியுது.
ஏய், தண்ணியில கால் வச்சதுக்கு அப்படி கத்துற?
ஏய், வாயை திறந்து ஏதாவது சொன்னாதானே எல்லாருக்கும் தெரியும். சொல்லுடி.
என் காலெல்லாம் எரியுதுமா, என்னன்னு தெரியல, ரொம்ப வலிக்குது. அது தண்ணி இல்ல, வேற ஏதோ தண்ணியில கலந்துருக்கு. என் கால் ரொம்ப எரியுதுமா. அம்மா முடியலம்மா, என்னால நிக்க கூட முடியல அம்மா, வலிக்குது.
ஏ காவேரி, அங்க இருக்கிறத பார்த்தா தண்ணி மாதிரி தெரியல. நீ முதல்ல இவள ரூமுக்கு கூட்டிட்டு போ. இல்லன்னா வெளியில போனவங்க வந்ததும் நம்ம தலைதான் உருளும்.
வாடே வா. அக்கா, அவ வலியில துடிக்கிற சத்தத்தை கேக்குறப்ப என்னமோ தெரியலக்கா, மனசு முழுக்க அவ்வளவு சந்தோஷம். நமக்கு மட்டும் இந்த 3 நாள் கெடு இல்லாம ஒரு 3 வருஷம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி இதே மாதிரி நம்ம ஜாலியா சந்தோஷமா இருக்கலாம். என்ன பண்றது? சரிக்கா, அடுத்த பிளான் என்ன? ஐயோ அக்கா, பின்றீங்களே. அக்கா, தயவு செஞ்சு இந்த மாதிரி ஐடியா எல்லாம் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. தப்பி தவறு இந்த மாதிரி ஐடியா எல்லாம் வெளியில லீக் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எல்லாரும் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஐடியாவை உருவாக்குனதே நான் தானு திடீர்னு கொடுமைக்கார மாமியாரா மாறி பேட்டியெல்லாம் கொடுத்து ட்ரெண்ட் ஆயிடுவாங்க.
அந்த துர்காவை கொடுமைப்படுத்துறதுக்காக மட்டும் நான் இதை பண்ணல. நான் பண்றது எல்லாத்துக்கும் பின்னாடியும் இன்னொரு காரணம் இருக்கு. அது என்னன்னு இந்த 3 நாளைக்குள்ள நீங்களும் தெரிஞ்சுக்குவீங்க.
சரிங்க அத்தை, நீங்க சொன்ன மாதிரி இன்னும் 3 நாளுக்குள்ள நடக்க போற இந்த சம்பவத்தை தரமா செஞ்சிடுறேன்.